தடை அதை உடை, புது சரித்திரம் படை. வழி அதை ஒளி, புது வழி பிறந்திடும். உறுதி தடை அதை
கர்வ்ல ஒட்டி வந்து அது வந்து எப்படி போகுது, நீங்க வந்து அதை பார்க்கலாம்.
டெஸ்லாவுக்கே டஃப் கொடுக்கும் விதமாக ஆளே இல்லாமல் இயங்கும் ஆட்டோமேட்டிக் வாகனம்.
நூறாக படை நூறாக, தொட்ட இடமெல்லாம் தூளாக, நேராக வழி நேராக.
தமிழ்நாட்டு பொறியியல் மாணவர்களின் அசத்தல் கண்டுபிடிப்பு.
தூக்கட்டும் களமெல்லாம் மாறட்டும், தோளோடு தோள் சேரடா. தோல்வியினில் வேர்வைகள் கூடட்டும், வேகம் எல்லை மீறட்டும், முன்னோக்கி நீ ஓடடா.
உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வைத்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜியின் ஆட்டோமேட்டிக் வெர்சன். இந்தியாவின் பொறியியல் மாணவர்களின் தனித்திறமைகளை வெளிக்கொணரும் விதமா அகில இந்திய அளவிலான தானியங்கி வாகன உருவாக்குதல் இறுதிப் போட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் செயல்பட்டு வரும் உலகளாவிய வாகன ஆராய்ச்சி மையத்தில் தொடங்கியிருக்குது. இந்தியா உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான பொறியாளர்களை உருவாக்கும் நாடாக திகழ்ந்தாலும் இந்த துறையில போதுமான வேலை வாய்ப்புகள் மற்றும் தகுதியான பொறியாளர்கள் குறைவாகவே இருப்பதா விமர்சனங்களும் இருந்துட்டு வருது. இத்தகைய சவால்களை எதிர்கொள்ளும் விதமா மாணவர்களை தொழில்துறைக்கு தயார்படுத்தும் முனைப்போட கடந்த பத்தொன்பது ஆண்டுகளுக்கு மேலா பாகா அமைப்பு கல்லூரி மாணவர்களுக்கிடையே வாகன உற்பத்தி போட்டிகளை நடத்திட்டு வராங்க. இந்த ஆண்டு முழுக்க முழுக்க மாணவர்களால் வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட தானியங்கி எலக்ட்ரிக் வாகனங்களை மையமாக கொண்ட போட்டி தமிழ்நாட்டுல முதன்முறையா நடந்திருக்குது. இதுல இந்தியா முழுவதிலும் இருந்து பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த பதினேழு அணிகளில் அறுநூறு மாணவர்கள் பங்கேற்றிருக்காங்க. மாணவர்கள் தயாரித்த இந்த வாகனங்கள் ஓட்டுநர் இல்லாம தானாக இயங்கும் வகையில வடிவமைக்கப்பட்டிருப்பது மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்குது. ஏழு நாட்கள் தொடர் நிகழ்வுல வாகனங்கள் இலக்குகளை எத்தனை துல்லியமா அடைகின்றன மற்றும் மாணவர்களின் பொறியியல் திறன்கள் எவ்வாறு உள்ளன என்பது குறித்து பல சுற்றுகளில் மதிப்பீடு செய்யப்பட்டு வெற்றியாளர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்றும் கூறப்படுது.
அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.